தம்பி குடிக்காதே, நீ குடிச்சு பட்டு குடலு கட்டி நிக்காதே,
அது முடிந்தா பூலகம் அழிக்காதே,
உன் வீட்டை ஒரு கல்லு கூட மிதிக்காதே.
குடிக்காதே.
தம்பி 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 தம்பி,
அருமே நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா அருமே? நல்ல மனுஷன் சாராயத்தை தொட்டதும் இல்லை. நல்ல மனுஷன்
நல்ல மனுஷன் தானா ஏற்ற தொட்டதும் இல்லை, தொட்டவன லேசுலதான் விட்டதும் இல்லை.
ஆனா குடிக்கு மனைவி மக்கள் குடும்பத்தையே பட்டை குடிக்கு மனைவி மக்கள் குடும்பத்தையே கொட்டை
பட்டை தான் கொட்டை. இத
கட்டை பறக்குது, கொட்டை தெரிக்குது.
உன்னை பத்தி எவ்வளவு பெருமையா சொல்லி வச்சிருக்கிறேன்.
பாத்தியார, நீங்க சொன்னதெல்லாம் நான் கேட்டேன். நான் தான் இங்க வந்து சொல்லிட்டு போயிட்டேனே, போட முடியாது போயான்னு.
அதானே ஜாதி
ஒரு சவுடாலா போடு போடுன்னா நீ 18 புராணம் தான் படிச்சிருக்க, நான் 48 படிச்சிருக்கேன்.
நான் சொல்லிட்டேன். ஏன் தம்பி எனக்கு 21 தான் நீ படிச்சதை ஞாபகம் கேள்விப்பட்டேன்.
இல்ல வாத்தியாரு, 48 இப்ப அவர் 18, நான் 48, 18 48.
கூட்டிட்டியா? விடக்கூடாது. நீ 40. இது எங்கேயோ கேட்ட புராணம் மாதிரி இருக்குது. அந்த புராணமா அது?
அந்த புராணம் நான் படிச்சிருக்கேன்.
அதை போட்டா நல்லா பேசலாம், புராணம் சூப்பரா இருக்கும்.
எவ்வளவு செலவழிச்சாலும் பரவாயில்ல, உன் மண்டே யார்கிட்ட பாக்குற பிராந்தியம்மா வாழ்க.
தம்பி உன்னை பத்தி பெருமையா சொல்லியிருக்கிறேன்.
வாத்தியாரு,
இன்னைக்கு வந்து நம்ம மஞ்ச பாரு.
அவர் 18, நான் 48ன்னு சொல்றீங்களா?
ஏய்
அப்புறம் மறுபடியும் மறுபடியும் 18ல கிடக்குறேன்.
ஏய் இங்க ஒரு நம்ம ஊர் பக்கம்தான், பேரை காப்பாத்துறோம் சொல்லியிருக்கேன்.
எனக்கு அண்ணன் நீங்க, அவன் தம்பி, அவனும் தம்பி, தாளக்காரு மாமா.
மாமாவா?
அவரை நம்பினோம்னா நம்ம சாம காணாம.
அவர் மாமா தானா?
அவருக்கு கொஞ்சம் லேடிஸ் யாரோ அவரை விரும்புறாங்க போல இருக்கு. டையெல்லாம் அடிக்கிறாரு, டை அடிக்கிறாரு, பகல்ல கையடிப்பார் போல இருக்குப்பா.
சரி சரி சரி
அந்த பிள்ளை நினைச்சுக்கிட்டே
சரி.
விட மாட்டேன், நீங்க கவலைப்படாதீங்க.
இங்க பாரு தம்பி.
உண்மைதானே? அதான் அண்ணன் சொன்னாரு, நீ விரும்புறது உண்மையா? அவங்க யாரோ பொம்பளை வச்சிருக்காங்க,
தெரிஞ்சிருக்குது.
பேப்பர்ல ஓட்டுருந்தாங்க.
ஏற்கனவே குடும்பத்தை குழம்பு ஓடி இருக்குது, யூடியூப்ல ஓடி இருக்கு, பார்த்துட்டா பிரச்சனை மேம்பட வரும்.
விளக்கு வச்ச ஆளு பண்ண சேர்ந்து கொடுக்குது, வசதி உள்ள பெரிய இடத்துல ஆகு நடக்குது.
எனக்கு வச்சா ஆடு மெல்ல சேர்ந்து குடிக்குது, வசதி உள்ள பெரிய இடத்தில் நானும் பிறக்குது.
தான் குடிக்கும் தான் குடிக்கும் தாய்மை ஜாதி, தான் குடித்தால் என்ன ஆகும்? தான் குடித்தால் என்ன ஆகும்?
என்ன ஊம்னா இல்ல, என்ன ஆகும் இம்முதான்.
என்ன ஆகும்? கெயின் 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 வாலிமத்து வாலிமத்து ஆளு என்ன ஆகும்?
என்ன
இயற்கை மீது குடிக்காதே தம்பி, குடிக்காதே, நீ குடிச்சு குடி குடல் கட்டி நிற்காதே.
குடிக்கிறாரு உள்ள குட்டி ஒண்ணுமே இல்லடா, எல்லாத்தையும் சாப்பிட்டு முடியலா. ஓ பரபரே.
ஓம் பரம்பரைக்கு தான்.
ஆச்சாரே, நீங்க
நல்லா சொல்லி கொடுத்தேன்.
ரிஹர்சல்ல ஒரு மாதிரி சொல்லி தரீங்க, இங்க ஒரு மாதிரி பாடுறீங்க.
அதெல்லாம் கிடையாது. ரிகர்சல் சரியா சொல்லி கொடு. இங்க வந்த உடனே நீ எதையோ சாப்பிட்டு இதை இப்படி மாத்தி மாத்தி பாட ஆரம்பிச்சிருக்க.
இல்ல வாத்தியாரே, 18 48 புராணம் படிச்ச நான் பெரிய ஆளா? வெறும் 18 புராணம் படிச்ச நீ பெரிய?
அதனாலதான் இப்ப என்ன அப்படின்னா, இங்க பாரு,
எல்லாரும் குடிக்கிறாங்க.
எல்லாம் குடிக்கிறாங்க. அப்ப நான் சொல்லல எல்லாரும் குடிக்கிறாங்கன்னு இந்த சேப்பு வேட்டி கட்டி இருக்கவர் தான் சொல்றாரு. எப்பா நீ நல்லா இருப்ப, பேசாம இரு சாமி. எல்லாரும் குடிக்கிறாங்க, அவங்க இவங்க சொன்னாங்க, ஏன்ட்ட சண்டைக்கு வந்துடாம எல்லாரும். ஏடா நீ நாடகம் நடிக்க வந்தியா இருக்கிறவங்க அவங்க இவங்கன்னு பேச வந்தியா? நீ மூடிக்கிட்டு பேசாம இரு சாமி.
சரி
உன்னைய நம்பி நான் அவங்க இவங்கன்னு சொல்ல போய்
அது போயிட்டு போகுது, நம்ம கதையை ஆரம்பிப்போம்.
பாத்தாரே நல்லா இருப்ப சாமி.
இப்ப
எரிசோறு விட போற நேரம் வந்துருச்சு, கொஞ்சம் பொறுமையா இரு. நாரதர் வர்ற நேரம் அமைதியா இருக்கும். எரிசோறு அங்கே வர்றதுக்கு முன்னாடி உனக்கு விட்டுருவாங்க இவ்வளோ இருக்கு.
இப்ப வந்த பேச போற, அவர் மட்டும் தான் பாடுவாரா?
யாரு? ஆமா நான் பாடுவேன்ல.
அதே இங்க இப்ப முடிச்சிடணும்ல.
ஏய் நீ வந்ததுலேருந்து அவர் வர சொல்லு இவர் வர சொல்லு, இங்கே ஒரு ஆள் அப்படிதான் பப்பு டான்ஸ் ஆடி இருக்கப்ப மணியாச்சு மணியாச்சுங்க. பப்பு டான்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த ஆள் எழுந்திரிச்சு போயிட்டாரு. நான் கூட சரி முக்கியமான இப்ப நீ நாரதர் வர சொல்லு நாரதர் வர சொல்லுங்கிற. நாரதர் வந்தாலும் போட்ட போதைக்கு பல்லாக்க பொழந்துருவேன். ஆனா ஏன்டா இந்த கிறுக்கு போய் விட பேசாம வண்டியை புழக்க போறேன், பேசாம இருக்கும். இதெல்லாம் யார் தெரியுமா?
யாரு யாரு யாருக்கு ஆளுங்க?
நாரதரோட ஆளுங்க. நாரதர் நாரதர் கட்டுமுட்டா
நாரதருக்கு ஆளுங்க. சரி, அப்படியா? சரி, ஓகே.
கொண்ட மேல கொண்ட போட்ட அப்படி அவங்க கொண்ட போடுங்க. சுதி கூட
போற ஆள் யாரு?
அவர் புள்ளி அழகேசா.
என்ன நீ ஒரு பாட்டு பாடிட்டு இருக்கிற?
சரி விடுங்க பாப்பா, கிளப்பிட்டு போயிடுவாங்க. நீ பேசாம
அலையில் துயில் வாசா அலைமகள் மயில் நேசா
அச்சுதனே முகுந்தா ஆனந்த ஸ்ரீ வைகுந்தா ஓம் நமோ நாராயண நாராயண நாராயண.
மறந்திருந்து ஆச்ச மருமகனே
மறைத்திருந்து பார்த்த
அத்தைய குளிக்கும் போது மறந்திருந்து பார்த்த மருமகனே அடையர் படையடையா மாப்பியா விட்டு போன வேட்டிக்கு அழகாக மறைந்திருந்து ஆசை பார்த்து
அறிவுலகம் உள்ளை அழைக்கின்றது, அறியாதவர்கள் என்று நினைக்கின்றது, அரண்மனை வாசல் திறக்கின்றது,
அரண்மனை வாசல் திறக்கின்றது.
அங்கே ஆணவம் புன்னகை புரிகின்றது. சென்று வா வாயா, சென்று வா மகனே, சென்று வா,
இவன் சென்று வா மகனே,
சென்று வா.
பழனி அப்பா, ஏன பழனி அப்பா, தமிழான பழனி அப்பா, பழனி அப்பா, ஞான பழனி அப்பா.
மூதேவி ஞான பழம்
தமிழான பழனியப்பா.
சண்முக பிரியர்கள் தைரியமா சங்கீதத்தில் உமக்கு இணையாகுமா?
சண்முக பிரியர்கள் தைரியமா இனிய சங்கீதத்தில் நமக்கு நிகராகுமா?
நாடகமா
அப்புறம் கரகாட்டமோ
ஏய் நாடகமா எதிலும் செயல் அல்லாமல் சென்றிடுமா?
வாய்ப்பைய
அசனோடி அமைந்த மன்னவன்
அனைத்தும் வசம்தானா ஆணவம் ஏன்?
நோடி அமைந்த மன்னவன்
அனைத்தும் வசம்தானா ஆணவம் ஏன்?
மோகனகானம் நான் வென்றிடுவேன்.
மனோலயம் வேண்டும் உன் பாட்டினிலே, மனோலயம் வேண்டும் உன் பாட்டினிலே.
யார் வந்தால் என்ன தாபூதி தாபூதி தாபூதி.
மூதேவி காம்போதி காம்போதி காம்போதி. நீ என்ன முடிக்கிறது? கண்ணுக்குள் நூறு நிலவா, இது ஒரு கனவா? கைக்குட்டை காதல் கடிதம் எழுதிய உறவா. பாடு பாட்ட பாடு. என்ன நந்தன மட்டும் வருது, அடுத்தவர் எப்ப வரா?
ஜனவரி பிப்ரவரியில வரும்.
ஏப்ரல் வந்ததுக்கு அப்புறம் ஒரு சனவரி பிப்ரவரி வருதா உனக்கு? கிடந்துருப்போ. அருமை சகோதரர்கள், பழைய பாளையத்தை சார்ந்த மரியாதைக்குரிய மணிகண்டன் அருமை அண்ணார் அவர்கள், பெருமாளன் சொல்ல முடியா பெருமாள் அருமை அண்ணார் அவர்கள் இணைந்து ரூபாய் 101 அன்பை வழங்கி அம்மா பாடல் ஒன்று கேட்டிருக்கிறார்கள்.
ஏன்
அருமை அன்பு என்னுடைய ரசிக பெருமக்கள் அருமை அண்ணன் மணிகண்டன் அண்ணன் அவர்கள், பெருமாள் அண்ணன் அவர்கள், பழைய வளர்த்தது அன்பு என்னுடைய ரசிக பெருமக்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்து
ஏன் இப்படி காசை வேஸ்ட் பண்றீங்கன்னு தெரியல.
கண்டிப்பா பாடுறேனே. இந்த ஆளை சந்திச்சு முடிச்சனே பாடிக்கிறேனே. பேசு, வசனத்தை பேசு.
ராஜானே நல்லா பண்ணு.
இதுக்கு மேல நான் பாட முடியாது. இதுக்கு மேல பாட எனக்கு மேல எனக்கு வேலை அதிகமாயிருச்சு. நான் தான் நாரதரான் வந்தாச்சு. கதையை பேச வரீங்களா இல்லை விதையை பேச வரீங்களா? நான் இப்ப டென்ஷன்ல இருக்கேன். யாரும் என்னை ஒன்றும் சொல்லாதீங்க. நான் கொஞ்சம் கோவப்பட்டேன்னு வச்சுக்க கொந்தளிச்சிருவேன். அதனால சோழ குறிச்சில பஸ் ஸ்டாண்ட் ஏறி பாக்குறியா?
உங்களுக்கு
பாக்குறியா?
என்ன செய்ய நீ
ஓகே அடிச்சா ஓகே அடிச்சா வெயிட்டா பாக்குறியா?
இப்ப என்ன செய்ய போறேன்னு கேட்கிறேன்.
சிங்கத்தை போட்டோல பார்த்திருப்பேன், டிவியில பார்த்திருப்பேன், வெறித்தனமா வேட்டையாடி பார்த்திருக்கியா?
பாத்துறியேன் பாத்துறியேன்.
யானைக்கு வாழா இருக்கிறவன பூனைக்கு பூனை தேய்ச்சி பூனைக்கு தலையா இருந்துட்டு போறேடா.
சரி, இப்ப அதுக்கெல்லாம் என்ன செய்யலாம் எனக்கு புரியலையே. இப்ப
யார் அடிச்சு பூமி அதிர்ந்து பொறி கிளம்புதோ அவன் தான் தமிழ், நான் தான் தமிழ்.
டேய்
ஏன்ட்ட பேச வந்திருக்கும் நீர் யார்? ஏன் இங்கு வந்தாய்?
டேய்
எதற்காக வந்தாய்? நாட்டு நாட்டாயா, கலைபடுத்தாயா? அங்கு கொஞ்ச நாடு உன்குல பெண்களுக்கு என்னுடைய செல்லு பணத்தை வாங்கி தந்தாயா? இல்லை அந்த பிள்ளைய நம்பரை வாங்கி தான் நீ எனக்கு தந்தாயா? இல்லை இன்ஸ்டாகிராம்ல ரெண்டு பேரையும் ஜாயின் பண்ணி விட்டாயா?
டேய்,
மாமனா மச்சானா? யாரிடம் கேட்கிற கேள்வி?
ஒரே ஒரு அக்காவை கட்டி கொடுத்து நாங்க பாடாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த லட்சணத்தை உனக்கு இதை வேற பண்ணுவாங்களா? உனக்கு
இடம் எம்மிடம், எம்மிடத்திலே உமக்கு என்ன வேலை?
மரியாதையா ஒழுக்கமா வந்த உடனேயே நீ என்னை என்ன செஞ்சிருக்கணுமோ அதை நீ செய்யி, உன்னை பாவம்னு இறக்கப்பட்டு சரி தொலைகிறான்னு விட்டுருவேன்.
என்ன இங்க பாரு சாமி, ஒரு விஷயம் புரிஞ்சுக்க.
என்ன
எம்மிடத்துல உமக்கு என்ன வேலைன்னு கேட்டாச்சு. என் இடத்துக்கு தான் நீ வந்திருக்க.
ஏன் கேட்கிறாய்ன்னு கேட்கிறேன்.
ஏன் நீங்க வந்தா, எதற்காக வந்தா நான் கேட்கிறேன்.
வந்தா நீ முதல்ல வந்துட்டே
வந்தவரை வாழ வைக்கும் மண் தமிழ் நாட்டிலே வந்தவர் எந்த நாட்டுக்காரன் அறியப்பது.
இரு, அதெல்லாம் உன்னை கேட்கல. வந்த உடனேயே என்னை நீ பார்த்தீல, ஒண்ணு நீ பேசு, இல்ல என்னைய பேச விடு.
வாருங்கள் நாரதரை. ஏன்
இங்கிட்ட திருப்பி இதை காட்டி கண்டிப்பா இங்கிட்ட திருப்பியா வந்த உடனே
வந்தவரை நீ பேசியிருக்கணும், என்னைய பேச விடாம உன்னைய பேச விடாமல் என்ற வார்த்தையை நீ கூறு.
பேசுறது அப்புறமா நீ முதல்ல என்ன செஞ்சிருக்கணும்?
நீ பேசியிருக்க கூடாது. நல்ல மனுஷன் நீ என்ன செஞ்சிருக்கணும்? என்ன செஞ்சிருக்கணும்?
மருங்காபுரி சிங்கமியா.
நல்லா இருப்பையா, பேசாம படியா.
வருங்க சிங்கமா.
இப்ப தாயா கதையாரும் மருங்காரி சிங்க. நீ பாட்டுக்கு இப்படி சொல்லாத. இப்படித்தான் மருங்காரி சிங்கன்னு சொல்ல போய் ஒருத்தன் கேட்டா பாரு என்ன ஒரு கேள்வி, போத்தா காட்டுக்கு போச்சா சிங்கம் வீட்டுக்கு வந்துச்சான்னு கேட்கிறாயா?
இப்ப என்ன அர்த்தம்?
ராஜா வந்து சிங்கம் தான்.
இப்போ உனக்கிட்ட போல வந்த என்னை பார்த்த என்னை தரிசிச்ச தாங்கள் என்ன செய்திருக்க வேண்டும்?
என்ன செய்யணும் சொல்லுங்க.
நானே சொல்லிடுவா. என்னை பார்த்த உடனே தாங்கள் மண்டியிட்டு என்னை விருந்தோம்பல் செய்ய வேண்டும்.
உன்னைய மண்டிட்டு விழுந்து ஐயோ, நீ என்ன சொன்ன?
விழுந்தா என்ன சொன்ன?
மண்டிட்டு விழுந்து
டேய், விழுந்து இல்லையா, விருந்து விருந்தோம்பல்.
விருந்தோம் பாரு, என் காதுல விழுந்து
மா வாழை பலா முக்கணியோடு வாருங்கள் சுவாமி, வணக்கம், அமருங்கள், உண்ணுங்கள், அருந்துங்கள், உறங்குங்கள் என்று என்னை தாங்கள் வரவேற்க வேண்டும்.
பாரு. பாருங்கள் சாமி, யாருல மகாமுனிவர்
அதை செய்ய, அதை பண்ணி அப்பேச்சு அப்புறம் வச்சுக்கோ.
தாங்கள் தானா மகாமுனிவர் வாங்கள்.
நானே
மா பழ வாழை எல்லாமே நஷ்டத்துல இருக்கு. ஒரு கிலோ வந்து 60 ரூபாய்க்கு போடுறாங்க சப்பட்டை. ஆமா, கல்லாமணிக்காய் 20 ரூபாய்க்கு போகுது.
ஏய்
நீங்க என்ன விஷயம் கேட்கறீங்களோ உங்களுக்கு விருந்தோம்பல்னால வாங்க. பழம் இருந்தா பார்ப்போம், இல்லாட்டி கொட்டையை இருந்தாலும் சப்பி இப்படி போங்க.
ஏய், நான் என்ன வியாபாரத்துக்கார வந்திருக்கேன்?
வேணா
என்னை வரவேற்க வக்கில்ல பேசுகிற நீ இதுல வேற என்ன எடுத்து உமக்கிற வேலையா?
போயா ஏன் அவசரத்துல என் இடத்துல உமக்கு ஏன்
ஏடா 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 ஏ ஓ இடமா ஏன் இடமா பேசி பாத்துக்கிறோமா?
பேசி பார்த்துக்கோ. இடத்தோட பெருமையை பேசி பாசி பார்த்து.
இடத்து பேர் என்ன முதல்ல?
வேலிமலை சாரல்.
அதுலயே இடம் எனக்கு தெரிஞ்சு வச்சு இந்த லட்சத்தை ஒரு பேசி கிழிச்சு விடுவாரு.
எப்படி அத்தாச்சி நீ வச்சிருக்கியா? நீ அத்தாச்சி வச்சிருக்கியா?
நீ எத்த வச்சிருக்கியா?
வச்சிருக்க.
என்ன இருக்கு?
அத்தாச்சி வச்சிருக்க.
எவ்வளவு நாளா?
இல்ல, முதல்ல எங்க அப்பா வச்சிருந்தாரு அத்தாச்சிய.
சரி, இப்ப
அதுக்கப்புறம் அண்ணன் தம்பி 7 பேர் வச்சிருந்தாங்க. இப்ப நான் தான் வச்சிருக்கேன்.
இன்னும் அத்தாச்சி அப்படியேவா இருக்கு?
அல்ல இல்ல, மடிச்சு வச்சா கிழிஞ்சு போயிருந்தா விரிச்சு வச்சிருக்கேன் அத்தாச்சிய.
மடிச்சு வச்சா கிளிதான்.
ஆமா, அத்தாச்சியை தான்.
என்னையா உளர்ற? ஓ, அந்த காகிதத்தையா? ஆமா, மடிச்சு வச்சதான் அடியில கிளிய தானே செய்யும்.
ஆமா, அதனால
அதுக்குதான் நான் வந்து செம்பு பட்டையை வச்சிருக்கணும்.
இனிமேல் அத்தாச்சி செம்பு பட்டைகளை செஞ்சு அடிச்சிருவோம்.
வேலிமலை சாறு என்று சொன்னாய், அர்த்தம் தெரியுமா உனக்கு?
என்ன அர்த்தம்
விளக்கம் சொல்லுவியா நீ முதல்ல? அது எடா ஏன் எடா ஏன் இடம்னு கூவனை மட்டும் பத்தா தம்பி, அதற்கான அர்த்தம்.
சொல்லிப்பாரு.
ஏய், நான் சொல்லுவேன், அது பேர் ஸ்தல புராணம்னு பேரு.
ஊரு பேரு நீ எத்தனை புராணம் பாத்தியா?
ஆதிக்கு அந்தமன் நான் படிச்சிருக்கேன். உனக்கு ஆசை வேணா வரலாம், நம்ம பதிலுக்கு பேசி போடும், பதிலுக்கு பண்ணி போடணும். ஆனா உன்னால எந்த காலத்திலையும் நான் சொல்வது போல ஸ்தல புராணம் பேச முடியுமா உன்னால? வேலிமலை என்ற அர்த்தம் ஏன்? என்னை போன்ற முனிவர்கள் தவ யோகிகள் வந்து யாகம் என்று வேள்வி செய்ததனால இடத்துக்கு பேரு வேலிமலைன்னு பேரு. விளக்க நான் சொல்லுவேன், நீ சொல்லுவியா? பரங்கி மலைன்னு மலை ஏன்? பிரிங்கி முனிவர் அமர்ந்தார், தவம் செய்தார். அப்படி தவம் செய்ததாலே பிரிங்கி அமர்ந்ததாலே பிரிங்கி மலை, பிரிங்கி மலை, பிரிங்கி மலை, பிரிங்கி மலை, இன்னைக்கு பரங்கி மலை. விளக்க நான் சொல்லுவேன், நீ சொல்லுவியா? நாத்தாமலைன்னு ஒரு மலை இருக்கு. ஏன்? நாரத மகரிஷி 16,000 ஆண்டுகள் தவம் செய்தார். நாரதர் அமர்ந்ததாலே நாரதமலை, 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 இன்னைக்கு நார்த்தாமலை. அர்த்தம் ஸ்தல புராணம். நான் பேசுவேன், நீ பேசுவியா? ஏதாச்சும் ஒரு காரணம் தெரியுமா? கதை தெரியுமா? சவடால் பேசுற. அண்ணாமலை என்ற மலை உண்டு. ஏன்? கரணாகப்படேன் பூலோகத்துல அன்னதானம் போடல, சொர்க்கத்துக்கு போறேன், பசிக்குது. எப்ப நீ சொர்க்கத்துல பசிக்க கூடாதுன்னா நீ பூலோகத்துக்கு போ, அன்னதானம் போடு என்று சொல்வதால அன்னதானம் போடு. கரணை வந்தான், அன்னதானம் போட்டான். அவன் அண்ணன் மட்டும் மலையே இன்னைக்கு அண்ணாமலை. நான் விளக்கம் சொல்லுவேன். இது நான் சொன்ன இதுல ஏதாச்சும் ஒண்ணு உனக்கு தெரியுமா?
நீ என்ன பண்ணணும்?
கோமாளிக்குன்னு ஆசையை பாரு, வெட்கம் இல்லாம.
இல்லையா ஒரு புராணம் நீ பேசினதுக்கு அப்புறம், நீ ஸ்தல புராணம் பேசினதுக்கு அப்புறம் நீ பேசுன்னு என்னை பேச விட்டுருக்கணும்.
யார் உன்னைய பேச சொல்லுவா?
அதை விட்டுவிட்டு ஆமா, அப்ப நீ பாட்டுக்கு வரிசையா
உன்னைய பேச சொல்லுவா? நல்ல மனை எடுத்து ஆடுதுன்னு நாக்கனா வச்சு ஆடலாமா?
எல்லாம் காமெடி எடுத்துக்க கரிச்சாலும் தூக்குச்சான்.
ஏன் கதாபாத்திரம் நான் பேசுற ஸ்தலபுராணம்.
ஏன் பாத்திரத்தை என்னால காப்பாற்ற முடியும்?
நீ தலைவான்னு தண்ணி குடிக்க நினைச்சாலும் ஒரு ஸ்தலபுராணோட சரியான பேச முடியாது.
அதே சாமி, நான் 1000 ஸ்தல புராணம் பேசுவேன்.
என்ன
நீ நல்ல மனுஷன் என்ன இருக்கணும்? ஒரு புராண ஸ்தல புராணம் பேசிட்டு இது இந்த ஊருக்கு விளக்கம், அடுத்து நீ சொல்லு அப்ப நீ சொல்லிருக்கணும். ஏன் தெரியுமா நீ சொல்லல?
ஏன்?
10 ஊருக்கு பேரை தொடர்ந்து சொல்லிவிட்டு நீ பேசாம இருந்த காரணம் என்ன தெரியுமா? அடுத்து நம்ம இவனை சொல்ல விட்டோம்னா நம்ம தோத்து போயிடுவோம்.
ஐயோ அப்பா, அவ்வளவு சவடாதா உனக்கு?
அப்ப சவுடா
சரி சரி, இத்தனை செலவு நான் சொல்லல. எங்க ஒரு ஊரு பேரு சொல்லி இதுக்கான செலவு இதுதான், இதுக்கான பேரு சொல்லு சொல்லுவா.
ஒரு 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 ஊர் இரியா நான் பேச நீ பேச.
நேரம் கொடுக்கல, இடம் கொடுக்கல. சரி, இப்ப கொடுக்குற நேரம் சொல்லு. பேசியாண்ட அவ்வளவு சவுடால ஒரு பப்புனுக்காரன் அவ்வளவு சவுடால.
நானா ரோசமான ரோசத்துக்காண்டி புதுக்கோட்டை 3 நாள் மொட்டை குண்டியா வச்சிருக்கேன். நீ வச்சிருக்கியா?
மருங்காபுரி நீ 6 நாள் சுத்தி இருக்க, புதுக்கோட்டை சுத்த மாட்டியா? விளக்கம் சொல்லு.
என்ன என்ன கேட்ட? சரி இரியா
தெரியலையா? அப்ப நானே சொல்றேன். மதுரை. ஏன் மதுரை காரணம் என்ன? கட்டம் வடமாகிறது மதுரையாக என்று சொல்லக்கூடிய நிர்மாண்.
இரியா என்னைய சொல்ல முடியா?
நீ தான் சொல்ல மாட்டேன்டியே,
இரியா ஏன் அவசரப்படுற? ஸ்தல புராணம். நீ ஊர் பேர் சொல்லி விளக்கம் சொன்ன, நான் சொல்றேன் பாரு.
சொல்லு.
எல்லாருமே சிரிச்சுக்கிட்டே ஒரு பள்ளி எடுத்து போனாங்களா, அதனாலதான் திருச்சிராப்பள்ளியின் பேர் வந்துச்சு. இதை பேசாம நீ பேசுறப்ப பேசுறப்ப ஆனா இரியா
இது ஸ்தல புராணமா உனக்கு? ஏன்னா சிரிச்சுக்கிட்டு பள்ளிக்கூடத்தை போறதுக்கு திருச்சிராப்பள்ளிக்கு என்ன சம்பந்தம்?
மணலா சேர்ந்து பாறையை கட்டினால மணப்பாறைன்னு பேர் வந்துச்சு.
இது மணலா சேர்ந்து பாறை கட்டினாங்களா?
இத பேசாம ஆனா இரியா அமைதியா ஐயா இருக்கியா?
இது ஸ்தல புராணமா?
உனக்கு தெரியாதியா? பேசாம இருக்கியா? தேவையில்லாம கொட்டையை தொங்க விட்டதுல தேவை கொட்டையின் பேர் வந்துச்சு.
ஏய்
ஏ புதுசு புதுசா கொட்டையை தொங்க விட்டா புதுக்கோட்டையின் பேர் வந்துச்சு.
ஏய், தேவகோட்டை புதுக்கோட்டைக்கு இது உலகமா உனக்கு?
இங்க அமைதியா இருந்துட்டு ஐயா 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 நீ என்னை சொல்ல விட மாட்டேன் கூட பேசாம இரு.
இங்க வா முதல்ல, இங்க வா. நான் எவ்வளவு தெளிவா ஸ்தல புராணத்துல என்னென்ன ஊர் இருக்கோ அந்த ஊருக்கான சிறப்பு நான் எப்படி சொன்னேன்? உன்ன சொல்ல முடிஞ்சா?
ஐயோ நான் சொல்றப்ப நீ இடையில தேவையில்லாம பேசுற.
சிரிச்ச இதுல எப்படி முறையா சொல்லி நான்
நீ நீ எந்த ஊர் வேணாலும் கேளு கேளு, நான் சொல்றேன்.
சொல்லுவியா?
எந்த ஊருக்கு வேணாலும் விளக்கு.
ஏய், அதுக்குள்ள எவ்வளவு பெரிய விஷயம் வேணும் தெரியும் உனக்கு?
அது கலைக்கணை ரூம் பக்கத்துல இருக்கேன், தெரியாம இருக்குமா?
உண்மை கலைக்கண்ண மாமா கூட இருக்க நீ?
அன்னைக்கு கம்பனூர் கூட விளக்கம் சொன்னேன்.
அப்படியா?
அம்மா
நீ கலைக்கண்ண மாமா கூட நீ கூட இருக்கேன்னா அப்ப இன்னமும் உனக்கு அறிவு அதிகமாக இருக்க வேண்டுமே.
ஏ கம்பனூர் என் பேர் வச்சு சொல்லுவோம்.
அது எங்க ஊர் பக்கத்துல இருக்கு?
உங்க ஊர் பக்கத்துல இருக்கும் அந்த ஊர் பேர் விளக்கம் சொல்லுவாங்க.
கம்பனூருக்கு ஏன் கம்பனூர் பேரு?
கம்பர் வந்து அங்க இருக்கிறவங்க எல்லாம் 100 100 ரூபா காசு கொடுத்தாரா, அதனால கம்பன் வந்து 100 100 ரூபா கொடுத்தனால கம்பனூர் என்று பேர் வந்து.
யோ, அது இல்ல, தன் பிறந்த தன் பிள்ளை இறந்த துக்கம் தாங்க முடியாம சோழ நாட்டுல இருந்து கம்பனூர் அந்த ஊர் வழியாத்த நாட்டு சமுடை போனார்.
ஐயா ஐயா
அப்ப அவர் தங்கி ஓர் இரவு அவர் தங்கியதால அவர் பெயராலே கம்பனூர். கம்பன் 100 ரூபா கொடுக்குறேன் உனக்கு.
உனக்கு விஷயம் தெரியாம இருக்கு.
சரி விடு, கம்பனூரை விடு. மணமேல்குடின்னு ஊர் இருக்கா?
ஆமா, அந்த ஊர்ல இருக்க குடியாரையெல்லாம் மணலா குமிச்சு மேல ஏறி ஒரே குடியா குடிச்சிருக்காங்க.
ஏன் மணமேல்குடி?
மணலா குமிச்சு மேல ஏறி குடிச்சாதான் மணமேல் குடி மணமேல் குடி மணமேல் குடி என்று பேர் வந்தது.
ஏய், மணலா மீறிக்கிட்டு குடிச்சா உனக்கு மணமே குடியாயிருமா? சரி தோழ, தொண்டின்னு ஊர் இருக்கா?
பெரிய பெரிய குண்டியா பார்த்துருக்கிறார்.
குதிரை சந்தை இடம் இடம். குதிரைக்கு மறு பேர். ஏன் எந்த விளக்கத்தை எதிர கொண்டு சேர்த்துக்கிட்டு இருக்க? அதை கூட விடு, மேல போவான். ஈரோடு ஊர் இருக்கா?
ஆமா, ஈரோடு.
பெரிய பெரிய ஊரா கேட்கிறேன், சொல்லு. ஏன் ஈரோடு?
அந்த ஊர்ல இருக்க பொம்பளை தலையில வெறும் பேனு ஈரமா இருந்திருக்கு.
ஏன் மத்த ஊர்ல இருக்க யாரும் இருக்கிறது இல்லையா?
அந்த ஊர்ல கொஞ்சம் நிறைய இருந்திருக்கும் போல இருக்கு.
அப்படியா?
அந்த ஊர்ல இருக்க பொம்பளை ஆளுலாம் இந்த ஈரெல்லாம் ரோட்ல போட்டு இன்னைக்கு குத்துவோம் சொல்லி.
ஈரை எவனாச்சும் ரோட்ல போட்டு குத்துவானா? அதெல்லாம் இந்த தண்டியா இருக்கு.
ஆமாயா, நீ போய் பாத்தியா?
இல்லப்பா, நான் பார்க்கல.
பார்க்கல, அப்ப மூடிட்டு சும்மாரியா. ஈரெல்லாம் ரோட்ல போட்டு குத்துனால அந்த ஊருக்கு ஈரோடு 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 என்று பேர் வந்து.
அப்படியா இருக்கு?
அனைத்து
யாரும் தட்டல, தட்டுனே கொண்டே விடுவேன். ஏய்
அந்த 13 பேருக்கு நன்றி.
போயிடு. திருப்பூர் ஊர் இருக்கா?
ஆமா,
இந்தியாவின் இந்த தமிழகத்துடைய ஆகச்சிறந்த வியாபார ஸ்தலம் இருக்கா தெரியுமா? சரி, ஏன் திருப்பூர்? ஏன் திருப்பூர்
அந்த பேர் தான் திருப்பூர்.
தெரியல?
இருக்கிறப்பல வடநாட்டுக்காரங்க தான் இங்க.
அதுக்கு என்ன செய்யறது?
ஆமா, திருப்பூர் நம்ம நாடகத்துக்கு வரப்போறாங்க.
இன்னும் கொஞ்ச நாள் இங்க வரைக்கும் வந்துடுவாங்க.
2 பேரும் ரெடி இருக்கேன். காமாளி வந்து சாவு கோச்சாட வந்து இங்க போறாங்க. 200 ரூபாய்க்கு வந்து நடிப்பாங்க. போச்சுடா.
சொல்லு, ஏன் திருப்பூருக்கு திருப்பூர்?
ஒருத்தன் பஸ் ஸ்டாண்ட்ல நின்று திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருந்திருக்கேன்.
சரி,
அந்த நேரம் பார்த்தவனுக்கு புர்ரு புர்ருன்னு குசு வந்திருக்கும் போல இருக்கு. பஸ் ஸ்டாண்ட்ல நின்று திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு புர்ரு புர்ருன்னு குசு விட்டனால திருப்பூர் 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 என்று பேர் வந்தது.
ஏய் மண்டை புலந்துருவேன்.
கைதட்டி பாராட்டி கைதட்டி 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 அடே விசில் எடுத்து அழைத்து வருவாங்க போல.
ஆனா மனசாட்சி இல்லையா உங்களுக்கு? இது ஒரு வழக்கு, இது கை தட்ட செய்யறிய.
சரி சரி.
அதை விடு. குளித்தலை ஊர் இருக்கா?
ஆமா,
இதுக்கு சொல்லு, நீ சரியான ஆளு. குளித்தலைக்கு ஏன் குளித்தலை?
அந்த ஊர் குளித்தலை இல்லையா?
ஏய் குளித்தலை தான்.
முதல்ல அந்த ஊருக்கு பேர் வந்து புழுத்தலை. புழு புழுவா இருந்திருக்குமா அந்த ஊர்ல?
நல்லா ஒழுங்கா சொல்லு, வேற மாதிரி கேக்குது.
புழு புழு தலை, புழு வச்ச தலையா?
புழு வச்ச தலையா? ஏன் அப்படி புழு வச்ச தலை?
மண்டையில வெறும் புண்ணா இருந்திருக்கு போல இருக்கு அவங்க ஊர்ல பாதி பேருக்கு.
சரி,
அப்ப பார்த்தாரு அந்த ஊர் தலைவர், இந்த புழு வச்ச தலையெல்லாம் வெட்டி குழிக்குள்ள போடுங்கடா அப்படின்ற சொன்னால, புழு வச்ச தலையெல்லாம் வெட்டி குழிக்குள்ள போட்டனால புழுத்தலை என்ற ஊரு குளித்தலை என்று கைதட்டி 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 அனைத்து அன்பு உள்ளவங்களுக்கு ஐயோ ஐயோ தட்டி தொலைங்க தலை கால்.
இங்க நீ அடுத்து குளித்தலை பக்கம் இருந்து நானது போயிடாத, செரிச்சு விடுவாங்க, செரிச்சு. சரி, அதை கூட விட்டு ஏன் நீ அங்கங்கே போயிட்டு பக்கத்துல பாலக்குறிச்சி இருக்கா?
ஆமா ஆமா
மிக சிறப்பான ஸ்தலம். ஏன் தெரியுமா பாலக்குறிச்சி தெரியுமா?
தெரியுங்க. அம்மா இது தெரியாதா?
டேய்
பிள்ளைக்கு வச்சிருந்த பாலை ஒருத்தன் தலையில் தண்ணியை போட்டு உறிஞ்சி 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 குடிச்சு விட்டாங்க. அதனால பாலை உறிஞ்சி பாலை உறிஞ்சி பாலை குறிச்சி என்று பேர் இருந்தது.
சும்பளம் தானே. ஏய் பாலை உறிஞ்சி குடிச்சதுக்கு பாலை குடிச்சுக்கு என்ன சம்பந்தம்? சரி, அதை விடு. அங்கே எங்கே ஏன் போற? எங்க ஊர் பக்கத்துல வா. எங்க ஊர் பக்கத்துல, என் காரைக்குடி பக்கத்துல மிகச் சிறப்பான ஊர் இருக்கு. நீ ஆவணர்கள் போயிருக்கியா?
ஆடல்
காரைக்குடியில இருந்து ஆவணர்கள் போற வழியில மிக
மிருதங்கபுத்தர் நாடக ஆசிரியர் முத்துராஜ் அவங்களோட ஊரு.
மோகன்தாஸ் மாமா ஊர். அதே நான் கேட்கிற கேள்விக்கு வா.
ஆச்சாரிய முத்துராஜ் தான்.
நடுவுல ஒரு ஆக சிறப்பான ஒரு ஸ்தலம் ஏம்பல்னு மிக சிறப்பான ஸ்தலம்.
ஆமா ஆமா
அங்கே உள்ள முருகன் கோயிலுக்கு அவ்வளவு பிரசித்தி. நீ வேற எதையும் சொல்ல வேணாம். நீ வருஷத்துக்கு 10 நாளா நீ அந்த ஊருக்கு போற. நான் அதனால கேட்கிறேன், ஏம்பலுக்கு ஏன் ஏம்பல்?
ஆமா.
இதுக்கு மட்டும் சரியா சொல்லு. நான் உன்னை திட்ட தப்புன்னு இந்த பாரு, உன்னை நான் மன்னிப்பு கேட்டு நான் உள்ள போயிடுறேன்.
இனிமேல் அந்த ஊர்லயும் போட மாட்டாங்க, இந்த ஊர்லயும் போட மாட்டாங்க.
ஏன் விளக்கம் சொல்லு, சரியா இருக்கும்.
விளக்கம் எப்படி கொடுக்குறேன்னு மட்டும் பாருங்க.
சொல்லு பாப்போம்.
அந்த ஊருக்கு ஏம்பல் என்று பெயர் வர காரணம், இந்த மாதிரி திருவிழா நடக்கிறப்ப
ஏ கை விடு. ஏ ஏன் அந்த ஊருடைய பேர் வர காரணமே அந்த திருவிழா வச்சுதான்.
உண்மைதானா?
எப்படியா?
தெரியாதா அப்புறம்?
ஏ உண்மையில படிச்சிருக்கியா?
ஏய், ஔவையார் ஆரம்ப பாடசாலை மருங்காபுரி படிச்சது
ஆனா நீ அங்க படிச்ச சரி, ஸ்தலம் வரலாறு படிச்சிருக்கியே.
தெரியும்.
நான் கூட நீ எச்ச ஆளா இருப்ப, ஒரு அடி அடிச்சிடலாம்னு பார்த்தேன். ஆனா திருவிழா என்னங்க, நான் கூட நீங்க சொல்லும் போது நம்பல.
அதானே
ஏம்பல் என பெயர் வர காரணம் அந்த ஊர்ல இந்த மாதிரி
திருவிழா திருவிழா வச்சுட்டேன். என்ன காரணம் கேளு. எங்க போற?
என்னை சொல்ல விடு.
ஏய் நான் ரொம்ப ஆர்வமா இருக்கேயா.
உன் ஆர்வத்துல கட்டிய வச்சு 3 தாட்டி இடிச்சிட்ட வாயில.
கோபப்படாதே, ஒரு நான் கொஞ்சம் ஆக்ரோஷப்பட்டுட்டேன்.
ஏம்பல் என்று பெயர் வர காரணம் அந்த திருவிழா நடக்கிற
அந்த 7ஆம் நாள் திருவிழா அதானே அதானே முருகன் வந்து அந்த பூசாரி காட்சி கொடுத்தாரு அதானே அதானே. என்னாச்சு? என்ன வாயை மூடிட்டு இருக்க சொல்றியா?
நான் சொல்றியா, திருவிழா நடக்கிறப்ப சண்டை வந்துருச்சு.
சரி இருக்கு, நீ சொல்லு.
சண்டை வந்து 2 குரூப்பா பிரிஞ்சுட்டாங்களாம். பிரிஞ்சு ஏம்பல் தான்.
ஏம்பட தானே சொல்ற? ஏம்பல் திருவிழா அப்படி நடந்ததா சலவரம் இல்லையே.
ஐயோ, சண்டை வந்து 2 குரூப்பா பிரிஞ்சு இவன் அவன் அடிக்க, அவன் இவன் அடிக்க, அடிச்ச அடியில பல்லெல்லாம் கரண்டு கீழே விழுந்துருச்சான்.
அப்படியா?
கீழே விழுந்தோன்னு இவன் சொல்லியிருக்கேன் அது ஏம்பல் அப்படின்னு இருக்கேன். இல்லடா அது ஏம்பல் அப்படின்னு இருக்கேன். அவன் ஏம்பல் ஏம்பல் என்று சொன்னதாலே அந்த ஊருக்கு ஏம்பல் என்று பேர் வந்தது.
நான் கூட நீ திருவிழா ஆரம்பிச்சதை வச்சு உண்மையிலே சரவணன் ஏய் அடிச்சு பல்லு விழுந்து அதை ஏன் பல்லு சொன்னா ஏன் பல்ல உனக்கு
அதே பல்லுலாம் கலந்துட்டாங்களே. அப்புறம் நீ என்ன ஏம்பல் ஊருக்காரங்களே ஒத்துட்டாங்க.
ஏன் பிள்ளை சொன்னா அவங்களே ஒத்துக்கிட்டா, நீ ஊருக்காரே ஒத்துக்கிட்டா சொல்லு.
இந்த ஊர்ல வந்துட்டாங்கயா? நீ ஏன் பல்ல போய் இதை சொல்லி பாரு, ஓ பல்ல கலட்டி விட்டுருவாங்க.
ஏம்பல்ல ஏம்பல்ல கலந்து இனி நாடகத்துக்கு போட மாட்டாங்க. நீ அங்கே
தெரியலையே, என்ன கேட்ட நானே சொல்லிருப்பேன்ல.
பாலக்குறிச்சி தொண்டி நீ கேட்ட ஊருக்கெல்லாம் இனி போட மாட்டாங்க. நீ
இந்த தமிழ்நாட்டுல இந்த பக்கத்துக்கு நீ வந்து வர முடியாது பாத்துக்க.
வாடா எங்க ஊர்ல நீ ஊரே கேவலப்படுத்தியான்னு.
சரி நம்ம ஊருக்கு சொல்லி இனிமேல் இந்த ஊருக்கு வராம பண்ணிடுவான். ஏன் பழைய பாளையத்துக்கு பழைய பாளையம் பேரு? பழைய பாளையத்துக்கு ஏன் பழைய பாளையம் பேரு?
பாலமெல்லாம் வெறிஞ்சு பழசு பழசா இருந்ததுனாலதான் எல்லாம் உடச்சுக்கிட்டு ஓரமா போட்டிருக்காங்க. பழைய பாலம் பழைய பாலம் என்பது பழைய பழைய பாலம்.
ஆனா சுதாரிச்சுக்கிட்ட வேற மாதிரி சொன்னா மாட்டிடுவோம், நீ மேலோட்டமா சொல்லி இப்படி போயிட்ட. சரி மகிழ்ச்சி, நீ இந்த எங்கேயும் முளைச்சுக்குவ. நான் யாரு தெரியுமா?
இதை விட குஞ்சாங்குளம்னு ஒரு ஊரு,
ஆமா, திருவானந்த பக்கத்துல இருக்கு.
அது எப்படி பேர் வந்துச்சுன்னு கேட்க.
அந்த ஊர் குஞ்சாங்குளம்னு ஒரு ஊர்.
ஏய் அங்கே என்ன நல்ல ஊர் தானே குஞ்சங்குளம். அங்கே சிவன் கோயில் இருக்கு. திருவாடனையில் உள்ள சிவன் அந்த ஆத்மநாதர் சுவாமிக்கும் இங்க இதுக்கு சம்மந்தம் இருக்கு. அது சொல்ல வேண்டியதானே?
அதைத்தான் சொன்னேன்.
அப்புறம் என்ன, ஊருக்காரனை பாராட்டி 1000 ரூபாய் அன்பளிப்பு கொடுத்துருப்பாங்க.
அடி உதவ தவிர மற்ற எல்லாம் விழுந்துச்சு.
ஏன் அப்படி?
குஞ்சங்குளம்னு பேர் வர காரணம் அந்த ஊர்ல குளிக்கும் போது நிறைய ஐர குஞ்சா அலைஞ்சிருக்கும் போல இருக்கு.
ஏன் அப்படியா நீ சொன்ன?
சரி விடுங்க சார்.
என் பையன் நாரதன், தந்தை பிரம்மா, தாய் கலைவாணி, கலகம் செய்ய வந்திருக்கிறேன். தங்களுடைய நாமோதயம் என்னவென்று தெரிந்து கொள்ளலாமா?
என் பேர் வீரத்தேவன் சார்.
என்ன செய்கின்றீர்கள்?
தனித்தனியா சொன்னா லேட் ஆயிரும், மொத்தமா சொல்லிடுறேன்.
அதுக்கு ஏன் மொத்தமான நேரம் தான் இருக்கேன்,
ஐயா, எங்க அப்பா பேர் நம்பிராஜன்.
இதை ஏன் அழுதுகிட்டு சொல்ற?
காவலுக்கு இப்ப மசுரை புடுங்க போன எங்கேயே போய் தொலைஞ்சாலும் தெரியல. நான் மாட்டிக்கிட்டு முடிச்சுட்டு கிடக்குறேன். தந்தையின் பேர் நம்பிராஜா, தாயின் பேர் ரங்கை மோகனி.
சிறப்பு.
இருவருக்கும் மேரேஜ் நடந்த அன்னைக்கு நைட்டு எங்க அம்மாவை எங்க அப்பா டேமேஜ் ஆக்கிட்டாரு.
டேமேஜ்னா புரியலையே.
முதல் ரவுண்டு ஓட்டியிருப்பாரு உலருக்கு ஆம்பளை பிள்ளை, ரெண்டாவது ரவுண்டு ஆம்பளை பிள்ளை, இப்படி தொடர்ந்து 7 உள்ளயுமே
வண்டியில அவர் ரவுண்ட் அடிச்சதுக்கு நீ எப்படி பிறந்த?
அவர் வண்டியில் தண்ணியில ரவுண்ட் அடிக்கல. தண்ணியில ரவுண்ட் அடிச்சிருந்தான்னா நான் பிறந்திருக்க மாட்டேன். அவர் ரவுண்ட் அடிச்சது
ஏய் சும்மா இருந்தாரா?
எங்க அம்மா சும்மா இருந்துச்சா.
சரி சரி,
இப்படி 7 உள்ள பிறந்துருச்சுச்சா.
பிறந்தன என்ன இப்படி சொல்றீங்க?
பொம்பளை பிள்ளை இல்ல, 7
7 பிள்ளைல ஒரு பிள்ளையோட பொம்பளை பிள்ளை இல்ல?
எல்லாமே ஆம்பளை பிள்ளைய பிறந்துருச்சு.
ஐயப்பா.
7க்கு மேல செயல்பாடு வேற இல்லை எங்க அப்பாவுக்கு. பேசாம மூடிக்கிட்டு சும்மா இருக்க வேண்டியானே. தேவையில்லாம ஒரு சின்ன வீடு வேற வச்சு,
ஏய் இதெல்லாம் கந்தபுராணத்து இல்லையே.
அது என் சொந்த புராணம். அந்த பொம்பளை சுத்தமா பிள்ளையே இல்லை. எங்க சின்னாயி பார்த்துச்சு, அவளுக்கு மட்டும் 7 பிள்ளை இருக்கு, நம்மளுக்கு பிள்ளையே இல்லைன்னு சொல்லி வருத்தத்துல எவனையா ஒருத்தர் கொல்லணும் முடிவு பண்ணி, எங்க சின்னாயி என்னைய கொல்லணும்னு முடிவு பண்ணி, இந்த பொம்பளை தலைவலி வந்த மாதிரி நடிச்சு புலிப்பால் கொண்டு வந்து கொடுத்தா தான் தலைவலி தீருன்னு என்னைய புலி வேட்டைக்கு அனுப்பிட்டாங்க.
ஓ என்னாச்சு? நடிச்சு மாமா ஒரு நிமிஷம் இருங்க.
அப்ப நான் என்ன பண்ணேன்னா, பாபர் சாமியோட போய், பாபர் சாமியா இது என்ன கதை?
ஏய் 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 இங்க வா, இங்க இருக்கா வா. இப்ப நீ சொன்ன கதை உன் கதையா? ஏய் ஐயப்பன் அந்த முதவி ஓ மொகர அங்க வயிற்று வலினா இங்க தலை வலிஞ்சல் என்ன பண்ணாங்களா?
ஏன் கதை மாதிரி ஐயப்ப கதை இருக்கும். இங்க பாரு, வாத்தியாருக்கு ஆர்வத்தை பாரு, மாணவனுக்கு காப்பாத்துறாரா விடுங்க.
இதுல பேத்தாஸ் மியூசிக் வேற உங்களுக்கு.
சோக பீஸ்
சோக பேசுற
அத நான் இந்த கதை என்னடா இவ்வளவு நேர்த்தியா இருக்கு கதை, ஆனா இங்க கேட்டிருக்கேன் யோசிக்கிறேன்.
தலை கேட்டிருக்கிற இது மாதிரி கேட்டிருக்க முடியாது.
அதான் இந்த இசையோட கேட்கும்போது உண்மையிலே மிகப்பெரிய சோக கதை மாதிரி ஆக்கிட்டீங்க. ஏய்
காதல் மன்னன் ரஞ்சித் ஆல்ரவுண்ட் எங்கிருந்தாலும் வெகு விரைவாக டொம்மடிக்க வருமாறு அன்புடன் கேட்டுக்கிறோம்.
ரொம்ப அடிக்க மாறா.
தொம்மடிக்க.
சரி, என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்?
திணைக்காவல்
திணைக்காவலா? அந்த திணைக்காவல் நீங்க மட்டுமா பாக்குறீங்க?
ஒருவர் இருக்கிறவர்கள் இருக்கிறார்கள்.
அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்?
ஒன்று என் தங்கை வள்ளி, இன்னொன்று யாழுக்கு இல்லை.
அப்படியா? கிள்ளி வள்ளி இருவருமே செய்வது என்ன?
பொம்பளை ஆசையே இல்லைன்னு பொம்பளையில பார்க்க போறீங்க.
ஏய் விசாரிக்கிறேன்,
எப்ப
என்ன செய்யறாங்க?
அவங்க செஞ்சுட்டு போறாங்க.
ஏய் காவல் எப்படி செய்யறாங்க?
உனக்கு அந்த பொம்பளைக்கு தொடர்பு இருக்காமல
அபச்சாரம் அபச்சாரம்.
விபச்சாரம் பண்றாக்கா?
மேடையிலே நாகரிகம் சிறிதளவு வேண்டாமா உனக்கு?
இனி போ நாளா நெளிவு வைக்கிறாங்களா என்னன்னு தெரியல,
சரி, இப்ப நான் என்ன தவறு பண்ண நீ இந்த வார்த்தை கேட்கிற?
என்னன்னு தெரியல.
எல்லாத்தையும் சமாளிக்க வேண்டி இருக்கு.
எப்பா அடே சும்மா நான் உடனே ஆகும்னு அடிச்சுக்கூடாது
சரி, இப்ப என்னைய பத்தி என்ன கேள்விப்பட்ட?
அந்த பொம்பளைக்கு உனக்கு.
ஏய் தவறா பேசாத. நாரதர்னா முற்று துறந்தவன்.
அதனாலதான் டிவி நிகழ்ச்சியில நாளைக்கு வர போறீங்களாமே.
டிவி நிகழ்ச்சி நான் வர போறேனா?
சொல்வதெல்லாம் உண்மை.
நான் எதுக்கு அங்கே போறேன்?
என்ன கேள்விப்பட்ட? நீ கேள்விப்பட்டது சொல்லு, அது உண்மையா பையன் நான் சொல்றேன் உனக்கு.
தொப்புள்ள ஒன்றைய வாயை வச்சு மாட்டேன்.
நான் தான் வச்சேன். அப்படி சொல்ல வேண்டியதானே? யார் தப்பு இல்ல?
லீலாவதி.
ஏன்னு தெரியுமா?
ஏன்
ஏனென்றால் அவளை வந்து கடத்திக்கு போன இந்திரன். எதற்கு? அவள் கருவில் இருக்க குழந்தை கொள்வதற்காக. அப்பதான் அவனை திட்டி அனுப்பிச்சுட்டு நான் வீட்டுக்கு கூட்டி வந்தேன். ஆசிரமம். ஏய், உனக்கு பதில் வேணுமா வேணாமா?
இல்ல தொப்புள்ள.
உன் தப்புல ஏறியா பக்கத்துனா அந்த பெண்மணிக்கு மந்திரத்தை ஊதி கொண்டிருந்தேன்.
சரி சரி.
ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா மந்திரத்தை ஊதுனேன். ஆனா அவ தூங்கிட்டா. அவ தூங்குனாலும் கூட
ம் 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 ம்.
உம்முன்னு சத்தம் மட்டும் வருது. ஏன்னா இவ தூங்கிட்டான், எப்படி எப்படி அது இம்முன்னு சத்தம் வருது என்று பார்த்தால் அவள் வயிற்றுக்குள் இருந்த கரு அந்த பிரகலாதன் அந்த வார்த்தை கேட்டான். அப்ப தாய்க்கு பிள்ளைக்கூடிய உறவு என்ன உறவு?
தொப்புள் கொடி உறவு சார்.
அதனாலதான் இங்க வந்து சொன்னேன், அவன் பிறக்கும் போதே பக்தனாக பிறந்தா பக்த பிரகலாதனாக. எப்படி
இதோ யாழ் வருது சாமி,
ஆளை நான் பார்க்கவே இல்லையே.
பார்க்க வேணாம், கூட்டிகிட்டே போங்க.
சரி, அழைத்து பாருங்கள். ஆட்சி வழங்கு நாராயண்.
ஹலோ.